நித்ரா பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று 2025ஆம் வருடம் ஜனவரி மாதம் 30ஆம் தேதி, குரோதி வருடம் தை மாதம் 17ஆம் நாள் வியாழக்கிழமை. இன்றைக்கு என்ன விசேஷம்? சந்திர தரிசனம் மற்றும் கரிநாள். யாரை வழிபடலாம்? சந்திரனை வழிபட முன்னேற்றம் உண்டாகும். இன்று யாருக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் மூலம் லாபம் உண்டாகும் பார்க்கலாம் வாங்க. மேசராசி அன்பர்களே, எதிர்பார்த்து இருந்து வந்த சில பணிகள் நிறைவு பெறும். உடன் பிறந்தவர்களின் ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும். நீண்ட நாள் நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். செய்யும் முயற்சிகளில் முன்னேற்றம் ஏற்படும். ரிஷபராசி அன்பர்களே, தொழிலில் புதிய வாய்ப்புகள் மூலம் லாபம் மேம்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் அனுபவங்கள் கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களே, வேலையாட்களின் ஒத்துழைப்புகள் மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தும். மாணவர்களுக்கு முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்களுடன் மனம் விட்டு பேசுவதன் மூலம் தெளிவுகள் உண்டாகும். எதையும் செய்து முடிக்க முடியும் என்ற மனநிலை பிறக்கும். கடகராசி அன்பர்களே, செய்யும் காரியங்களில் எதிர்பார்த்து இருந்த பலன்கள் காலதாமதமாக கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். அரசு தொடர்பான பணிகளில் பொறுமையுடன் செயல்பட வேண்டும். அலைச்சல்கள் மூலம் உடல் சோர்வுகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். சிம்ம ராசி அன்பர்களே, சுபகாரியம் தொடர்பான செலவுகள் ஏற்படும். மனதை உறுத்திய சில விஷயங்களில் இருந்து வந்த தெளிவு பிறக்கும். கோபத்தை விடுத்து நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. நெருக்கமானவர்கள் மூலம் மகிழ்ச்சியான தருணங்கள் உருவாகும். கன்னிராசி அன்பர்களே, புதிய முயற்சிகளுக்கு எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். எதிர்பார்த்த இடமாற்றங்கள் சாதகமாக அமையும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். மனை சார்ந்த செயல்பாடுகளில் சிந்தித்து செயல்படவும். துலாம் ராசி அன்பர்களே, தன வருவாய் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். எலக்ட்ரிக்கல் சம்பந்தமான விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். உறவினர்களின் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். மனதளவில் புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள்.
விருச்சக ராசி அன்பர்களே, உத்தியோக பணிகளில் முன்னேற்றமான சூழல் உண்டாகும். அரசால் அனுகூலம் ஏற்படும். வியாபார நிமித்தமான புதிய சிந்தனைகள் மேம்படும். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவுகள் மேம்படும். தனுசு ராசி அன்பர்களே, பாக பிரிவினை தொடர்பான முயற்சிகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். பிரபலமானவர்களின் அறிமுகங்கள் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வியாபாரத்தில் இழுபறியான பணிகளை செய்து முடிப்பீர்கள். மகர ராசி அன்பர்களே, விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். நண்பர்கள் வழியில் வருமான வாய்ப்புகள் ஏற்படும். விரும்பிய உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். புதிய வேலை வாய்ப்புகள் சாதகமாக அமையும். கும்பராசி அன்பர்களே, உத்தியோகம் தொடர்பான பயணங்களில் புதிய அனுபவங்கள் ஏற்படும். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மறதி தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மீன ராசி அன்பர்களே, உடன் இருப்பவர்களிடத்தில் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். குடும்ப உறுப்பினர்களின் விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பீர்கள். பயணம் மூலம் மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய பொருட்கள் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும்.